லாஸ்ட் வீக் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்த பொண்ணு வீட்டில் கெடா பொங்கல்னு சொல்லி போயிருந்தோம் இல்லைங்களா? அதுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பா ரெண்டு பேரும் ஒரே ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் அப்பாவும் மட்டும் போயிட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கீங்க, எங்களுக்கு பிரியாணி கிடையாது, வாங்க பிரியாணி சாப்பிடல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூல் இருந்தது, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம். என்ன சொன்னாலும் சரி அதை ஏற்றுக்கிறதுக்கு சரியாகவே இல்லை அவங்க ரெண்டு பேரும். நாங்கள் பிரியாணி சாப்பிடல, நீங்கள் மட்டும் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டீங்க, இதையே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் நம்ம வீட்டில் பிரியாணி செய்யாத நாளும் கிடையாது. வாரத்தில் ஒரு முறை பிரியாணி செஞ்சுட்டு தான் இருப்போம், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், சரி இவங்க ரெண்டு பேரும் நம்மளை பேசியே விடுவாளுங்களாட்டிருக்குது, நான் போய் இன்னைக்கு கறி எடுத்துகிட்டு வரேன், நீ பிரியாணி செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகேங்க அப்படின்ட்டு நானும் ஆஃபீஸில் இருந்த எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்தேன். கிச்சனில் பாத்திரம்லாம் எதுவுமே கழுவல, டக்குன்னு எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டு ஆம்பூர் ஸ்டைலில் ஒரு சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சுட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு, மல்லி, புதினா, தக்காளி எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ அப்படி செய்யும் பொழுது வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். அதனால் அந்த ஸ்டைலில் அப்படியே பிரியாணி வந்து ரெடி பண்ணிவிட்டு பள்ளிப்பாளையத்துக்கும் அப்படியே கறி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாட்டுக்கோழி அப்படிங்கிறதால பள்ளிப்பாளையத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சா தான் சரியாக இருக்கும். அதனால் அப்படியே தண்ணி ஊற்றி நாட்டுக்கோழியும் செஞ்சாச்சு. எப்படியோ ரெண்டு பேரும் ஒரு வாரமாக பேசினதுக்கு இன்றைக்கி பிரியாணி செஞ்சு கொடுத்துட்டேனுங்க.